ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. பதஞ்சலி டிவி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான வணக்கம். நேயர்களே, ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முதிரைகள் செய்வோம், மாத்திரைகள் தவிர்ப்போம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது உச்சி முதல் பாதம் வரை நலம் தரும் நாற்காலி யோகா. அந்த வகையில் இன்றைக்கு நாம் சிறுநீரகம், சிறுநீரகப்பை அதை திடப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை பார்க்க போகிறோம். ஜென்ரல் ஹெல்த்தில் இருக்கிறவங்களும் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எவ்வளோ வயதானாலும் சிறுநீரகத்தினுடைய இயக்கம் சீராக இருக்கும். இப்போ நம்ம நிறைய பார்க்குறோம், டயாலிசிஸ் எடுக்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் வீக்லி 3 எடுக்கிறோம், வீக்லி 4 எடுக்கிறோம், அந்த மாதிரி போயிட்டு இருக்காங்க. அவர்களுமே பயப்படவே வேண்டாம். எளிமையான பயிற்சி. நீங்கள் இந்த நாற்காலியில் அமர்ந்து நிதானமாக இந்த பயிற்சியை பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக பஞ்சபூத தன்மையில் ஏற்பட்ட மாறுபாடுகள் கிராஜுவலாக இம்ப்ரூவ் ஆகும். சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல சக்தி கிடைக்கும். நீங்கள் எந்த மருத்துவத்தை எடுக்கிறீங்களோ அவங்ககிட்டயே நீங்கள் திருப்பி ட்ரீட்மெண்ட் போகும்போது நீங்கள் நம்பிக்கையோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதனுடைய மாற்றம், அந்த ப்ரோக்ரஸ் நிச்சயமாக கிடைக்கும். அப்போது அந்த டயாலிசிஸ் எடுக்கிறத முதல்ல 3 டைம்ஸ் பண்ணுறதை நிச்சயமாக மருத்துவரே உங்களுக்கு அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்துட்டு 2 டைம்ஸ், 1 டைம் அப்படி தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். சிறுநீரகத்தை சிறப்பாக இயங்க வைக்கலாம். பஞ்சபூதத்தினுடைய அற்புதமான ஆற்றல்களில் தான் இந்த ராஜ உறுப்புகளும் இயங்குகின்றன. அப்போ நீர் மூலகம், சிறுநீரகம், சிறுநீரக பையை ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய அந்த நீர் மூலகத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய யோகாசனங்கள். அந்த யோகாசனங்களை நாற்காலியில் அமர்ந்தே நாம் எளிமைப்படுத்தி ஆசனங்களும் முத்திரைகளுமாக பார்க்க போகிறோம். இந்த இரண்டும் ப்ராக்டிஸ் பண்ணும் பொழுது இரண்டு வகையில் பயனுள்ளதாக அமைகின்றது. அலுவலகத்தில் வேலை செய்கின்றவர்கள், இப்பொழுது எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, தாராளம் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் 50 வருடம் ஆனாலும் உங்களது சிறுநீரகம், சிறுநீரக பை நன்றாக இயங்கும். இப்போ தான் எனக்கு பிகினிங்கில் இருக்குது, ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், தாராளம் அந்த பயிற்சியை பண்ணுங்கள். நிச்சயமாக நல்ல ஸ்ட்ரென்தன் ஆகும் சிறுநீரகம், சிறுநீரக பை. யோகாசனம் அப்படிங்கிறது மாமுனி பதஞ்சலி மகரிஷி நம்ம கருளிய அற்புதமான ஆயுதம், வெப்பன், சொத்து, ஆரோக்கியத்தின் சொத்து அது. ஸோ அதை இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்ப எல்லா வயதினருக்கும் பயனடையணும். அதனால தான் நம்ம அதை உச்சி முதல் பாதம் வரை அனைத்து வயதினருக்கும் ஏற்ற பயிற்சியாக கொடுக்குறோம். ஸோ அதனால் இதை நம்பிக்கையோடு நிதானமாக பயிற்சி பண்ணுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நேர்களே, இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ நம்ம கோமுக பச்சிமோதாசன நிலையை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதிரி நாற்காலியில் உட்காந்துக்கிடணும். எதிரில் ஒரு நாற்காலி இந்த மாதிரி வச்சுக்கோங்க, நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. மூச்சில் கவனம் செலுத்துங்கள் 5 வினாடி.
இப்போ என்ன பண்ணுறோம், முதல்ல வலது காலை இந்த மாதிரி சேரில் வச்சுக்கோங்க. இடது கால் கீழே ஊனி இருக்கிறேன். இது முதல் நிலை. இப்போ மெதுவாக கையை மேலே தலைக்கு மேலே மெதுவாக உயர்த்திக்கோங்க. இப்போ மூச்சு வெளியே விட்டுட்டு கால் பெருவரில் தொட முடியுதான்னு பாருங்கள். தலையை நல்லா கீழே போட்டுக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கை மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். இப்போ இந்த காலை மெதுவாக கீழே வச்சுக்கோங்க. அடுத்த காலை மேலே வச்சுக்கோங்க. அடுத்த கால் கீழே ஊனி இருக்கேன். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இப்போ மெதுவாக கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க.
மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை கைகளை தலைக்கு மேலே மெதுவாக உயர்த்திட்டு
மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இப்போ பச்சிமோதாசனம் பண்ண போகிறோம். ஒவ்வொரு காலாக மேலே வச்சுக்கோங்க. முதல்ல வலது கால், அப்புறம் இடது கால், ரெண்டு கால் மேலே வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ மெதுவாக கையை தலைக்கு மேலே உயர்த்திக்கிடணும்.
மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். Normal breathing. மீண்டும் ஒரு முறை மெதுவாக கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க.
மூச்சு வெளியே விட்டுட்டு 1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். இப்போ காலை மெதுவாக கீழே வச்சுக்கோங்க. இப்போ இந்த சேரை பிடிச்சிட்டு ஒரு சின்ன நவாசன நிலை எப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ரெண்டு கையினால் சேரை பிடிச்சிக்கோங்க, உங்களுக்கு பேலன்ஸ் கிடைக்கும். இப்போ மெதுவாக இந்த ரெண்டு காலை இந்த மாதிரி உயர்த்த பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. சேரில் கொஞ்சம் முன்னாடி வந்துக்கலாம்.
முன்னாடி வந்துட்டு மெதுவாக அந்த மாதிரி வச்சு பாருங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை சேரில் சாஞ்சிக்கலாம், ரெண்டு கைட்டு பிடிச்சிக்கலாம். மெதுவாக காலை ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. இந்த நவாசனம் ரொம்ப வயசானவங்களுக்கு செய்ய முடியலன்னா இந்த பச்சிமோதாசனம் மட்டும் பண்ணிக்கோங்க போகிறோம். இப்போ அடுத்த ஒரு ஆசனம் ஜானுசீர் ஆசன நிலையை தெளிவாக காண்போம். நேர்களே, இப்போ நாம் ஜானுசீர் ஆசன நிலை ஒரு நாற்காலியில் அமர்ந்து எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்குறோம். இப்போ நான் இங்கே ஒரு நாற்காலியில் அமர்ந்திருக்கிறேன். உங்கள் பக்கத்தில் இந்த மாதிரி 2 சேர் போட்டுக்கோங்க. இந்த டிஸ்டன்ஸில் 2 சேர் போட்டுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. முதல்ல ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு சேரில் இந்த மாதிரி வலது காலம் இந்த மாதிரி வச்சுக்கணும். இப்போ அடுத்த காலம் இந்த மாதிரி வச்சுக்கணும். இது முதல் நிலை. பேலன்ஸ்லாம் பார்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக கை மேலே உயர்த்திட்டு மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். அடுத்த பக்கம் கை பொறுமையாக மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். மீண்டும் ஒரு முறை
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். அடுத்த பக்கம்
1 2 3 4 5 6 7 8 9 10.
ரிலாக்ஸ். ரெண்டு கால் பிடிச்சிக்கோங்க.
மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இப்போ அப்படியே கழுத்து பின்னாடி 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். பொறுமையாக இந்த சேரில் உட்காந்துக்கோங்க. ரெண்டு காலை பொறுமையாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் வயதானவங்க பண்ணும்போது பக்கத்தில் யாராவது ஒருத்தர் ஹெல்ப்புக்கு வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. சேரில் கரெக்டாக உட்காந்துட்டு நிதானமாக ரெண்டு காலை வச்சுட்டு மெதுவாக கையை கொண்டுட்டு ஒவ்வொரு பக்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ளெக்சிபிலிட்டி வரும்பொழுது இந்த மாதிரி வந்துடும். ஒரே நாளில் முயற்சிக்க வேண்டாம். முதல்ல கால் பெருவிரலை தொட பாருங்கள், அப்புறம் இப்படி பிடிக்க பாருங்கள், அப்புறம் இந்த மாதிரி. அதே மாதிரி அடுத்த பக்கம் கால் பெருவிரலை துடிச்சு ஒரு 10 நாள், அப்புறம் இப்படி பிடிச்சிக்கோங்க. அப்புறம் நிதானமாக பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கால் பெருவிரலை தொட்டாலே போகிறோம். சப்போஸ் சில பேருக்கு இதுக்கு மேலே வராது, பரவாயில்ல, இந்த பொசிஷன் அப்படியே இருந்துக்கோங்க. 10 செகண்ட் அப்படியே இருங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த பக்கம் இந்த மாதிரி 10 செகண்ட் அப்படியே இருங்க, ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிதானமாக பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
நேர்களே, இப்போ நம்ம சின்ன சின்ன பயிற்சிகளாக யோக பயிற்சிகள் நாற்காலியில் அமர்ந்து பண்ணக்கூடிய கோமுக பச்சிமோதாசனம் பார்த்தோம், பச்சிமோதாசனம் பார்த்தோம், ஜானுசீராசன நிலைகள் பார்த்தோம். இதெல்லாம் பண்ணி முடிச்ச உடனே ஒரே ஒரு முத்திரை, பிராண முத்திரை. நிமிர்ந்து உட்காந்துக்கணும். மோதிர விரல், சுண்டு விரல் அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கணும். இது பிராண முத்திரை. 2 நிமிடம் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நீங்கள் பயிற்சி பண்ணும்போது கை முட்டியில் வச்சுக்கலாம். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் இந்த பிராண முத்திரை. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நேயர்களே, இன்றைக்கு ஒரு சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா சிறுநீரகம், சிறுநீரகப்பை பாதிப்புனால டயாலிசிஸ் எடுக்கக்கூடிய அளவு அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக 50 வயதுக்கு மேல், 60 வயதுக்கு மேல் நிறைய நபர்கள் டயாலிசிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் உடல் மேல் அக்கறை காட்டாமல் நாம் எந்த பயிற்சியும் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு கூட இந்த மாதிரி பிரச்சனை வருது. ஸோ இதனுடைய எண்ணிக்கை கூடக்கூடாது. எல்லோருமே யோசித்து பாருங்க, அந்த உறுப்பு நன்றாக இயங்கும் பொழுது நமக்கு பிரச்சனை கிடையாது. அந்த உறுப்புகளில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் பொழுது, அந்த உறுப்பு செயலிழக்கும் பொழுது, நம்ம டயாலிசிஸ்னு போகும் பொழுது தான் நமக்கு அவ்வளவு வேதனை ஏற்படுகின்றது. உடலால் வேதனை, மனதால் வேதனை. பணத்தை நம்ம 3 வாரத்தில் 3 முறை 4 முறை டயாலிசிஸ் பண்ணணும் அப்படின்னா எவ்வளவு எக்ஸ்பென்ஸ் ஆகும். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு மன கஷ்டம். இந்த மாதிரி நிலை வரக்கூடாது. இது வருமுன் காப்போம். இன்றைக்கு ஆரோக்கியமாக இருக்கின்றவர்களும் நலம் தரும் நாற்காலி யோகா, இந்த நாற்காலியில் அமர்ந்து சிறுநீரகம், சிறுநீரக பையை திடப்படுத்தக்கூடிய இந்த பயிற்சிகளை அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதனால தான் சிறியவர் முதல் பெரியவர் வரை சற்று உடல் பருமனாக உள்ளவங்கள்லாம் இந்த ஆசன நிலைகள் செய்ய முடியாது. அழகாக நாற்காலியில் உட்கார்ந்து ஒரு காலை வைத்து ஒரு காலை வைத்து நிதானமாக பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனும் ராஜ உறுப்பான சிறுநீரகம், சிறுநீரக பையை நன்றாக இயங்க செய்யக்கூடிய இந்த பயிற்சிகளை பயிலுங்கள். வளமாக நலமாக வாழுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
பதஞ்சலி டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.